விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இப்போ அந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது அப்படின்றது தானே இப்போ ட்ரெண்டாக மாறி இருக்கு எல்லா எல்லா விடயங்களிலும்.
ம். ஆனா என்ன அதுல பொருட்கள் நானும் அண்மையில ஒரு பொருளை ஒன்று எடுத்திருந்தேன் நான்.
ஓகே, அப்படியா?
கொஞ்ச நாளையால பழுதா போயிடுச்சு. ம்.
அதாவது நேராக போய் நாங்கள் அந்த தரத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை தானே?
ம். அப்ப எனக்கு ஒரு இதா போயிட்டு என்னடா அதிருப்தியா போயிட்டு. நான் ஃபர்ஸ்ட் டைமா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வேணும். இப்ப கிட்டத்தெல்லாம் வேணும்.
ஆ,
வேண்டி அந்த பொருளை ஒரு ஒரு மூன்று நாலு மாசம் பாவிக்கல, அதுக்குள்ளேயே பழுதா போயிட்டு.
அப்போ நேராக போய் வாங்கிட்டு வந்து நேராக போய் வாங்கிட்டு வந்து பழுதானாலும் நேராக பார்த்து தானே வாங்கிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி.
ஒரு எலக்ட்ரானிக் பொருள் தான். ஓ! பார்த்து வாங்கலாம். மற்ற கடைகள் தெரிஞ்ச கடை போகலாம். அந்த ஒரு ஆறு ஆறு மாசம் ஒன் இயர் வாரண்டி எல்லாம் கொடுப்பாங்க தானே.
ஆஹா.
இப்ப இவங்க கொடுத்தாலும் எங்க தேடி பிடிக்கிறத சொல்லுங்க பாப்போம்.
ஆனால் சில சேவைகள் மிகச்சிறந்த சேவைகளை செய்கின்றன.
ம்.
இப்போ இலங்கையில் கூட சில சில நிறுவனங்கள் மிகவும் சிறந்த டெலிவரி சேவைகளை ஆன்லைன் மூலமாக செய்கிறது.
செய்யறாங்க. ம்.
அப்படியான சேவைகளை அணுக வேண்டும் என.
செய்யறாங்கன்னு அந்த பொருள் பொருளோட தரம் தான் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு. என்ன சில சில ஓ!
உம் அதான் சில சேவைகளில் வந்து தரத்தையும் பார்த்து அவர்கள் பரிசீலித்து அதை அவர்கள் விநியோகிக்கிறார்கள் அப்படின்றது மிக முக்கியமான விடயம்.
பார்த்து ஓ. ம்.
ஆகவே நீங்கள் தான் சுய புத்தியை பாவிக்க வேண்டும்.
ம்.
சரியான ஆன்லைன் ஷாப்பிங் சென்டர் எது அப்படின்றத தெரிவு செய்து நீங்கள் பொருட்களை கொள்வனவு செய்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது.
<laughs>
இந்தியாவில் என்ன நடந்திருக்கேன்டா, செரி பழம் இருக்குது தானே, செரி பழம் இல்லை, ஓ செரி கதை தான், செரி கதை தான், செரி பழம் அல்லது நாங்கள் செரி கதையை பிறகு சொல்லுவோம்.
ம். செரி பழம். ம். இப்ப செரி பழம் என்று சொல்லும்போது கனடாவில் இப்ப அதிகமான செரி பழங்கள் இந்த இந்த இப்பத்த காலநிலைக்கு நல்லா பழுத்து இருக்கா செரி பழங்கள்.
ஆ சரி, அப்போ செரி பழ கதையை அமெரிக்காவோடு நீங்கள் சொன்னதால் அமெரிக்கா பற்றி கதைக்கிறத நாங்கள் அடுத்ததை வச்சுட்டு இப்போ எலுமிச்சை சோடா ஒன்றை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
எலுமிச்சை, இப்போ எலுமிச்சை அந்த ட்ரிங்கை வந்து லெமன் ஜூஸ் அதை ஆர்டர் பண்ணதும் அது வந்து சேர்ந்துருக்கு.
லெமன் ஜூஸ்.
டக்குன்னு வந்துட்டு தான் ஆன்லைனில்.
ம். ஆன்லைன்ல.
இப்போ வந்ததும் உடனே வந்துட்டாங்கன்னு திருப்தியாக திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லை, வெறும் பொருள் வந்திருக்கு.
அடடடா. <laughs>
அப்போ இவர் என்ன செய்தாருன்னா அதை வீடியோ எடுத்து வெறும் பொருளை எங்களுக்கு டெலிவரி செய்தமைக்கு மிகவும் நன்றி என்று ஒரு பதிவை இட்டார்.
ம்ஹ்ம்.
அது இப்போ கடும் வைரலாக போயிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். பாத்தீங்களா?
உண்மையிலே நிறுவனத்தால் வழங்கப்படுகிற போது ஜூஸ் இல்லாம தான் வழங்கப்பட்டதா, இடையில வரும்போது அவர் குடித்தாரா, இல்லை இல்லாட்டி கொட்டினாரா, அல்லது இவரே குடிச்சிட்டு அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாரா, இதெல்லாம் ஆராயப்பட வேண்டிய விடயம்.
ம். அவர் குடித்தாரா கொண்டு வந்தவர்? <laughs> என்னன்னு தெரியல என்ன?
ஆனால் இப்போ வைரலாக இது பரவிட்டு இருக்கு. இந்த அமெரிக்கா கதை சொன்னீங்க தானே, செரி பழம் அங்கே நிறைய விளைந்து கொண்டிருக்கு கனடாலையா?
ஆஹ. ஓ. கனடா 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 சொன்னேன் நான். ஓ.
ஓகே, இப்போ அமெரிக்கா கனடா எல்லாம் பக்கத்து பக்கத்துல தானே.
ம்.
அமெரிக்காவில் முதலாவது ஜனாதிபதி இருக்கிறாரு ஜோர்ஜ் வாஷிங்டன்.
ம்.
இப்போ அவர் இருந்த காலத்தில், அவர் பதவியில் இருந்த காலத்தில் நிறைய பாட்டில்களை புதைத்து வைத்திருந்திருக்கிறார், செரி பழ பாட்டில்களை. அதாவது இருநூற்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பா இருநூற்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு புதைத்து வைக்கப்பட்ட அந்த செரி பழ பாட்டில்கள் மிகவும் பாதுகாப்பாக இருந்திருக்கின்றன, பழுதாகவே இல்லையாம்.
ம்ஹ்ம். ம்.
அப்ப பாருங்க என்ன அளவில் அவர்கள் அந்த காலத்தில் இந்த பதப்படுத்தி இருக்கிறாங்க என்ன, பாதுகாக்கப்பட்ட குளிர்பானங்களை, பாதுகாக்கப்பட்ட பானங்களை எப்படி குடித்திருக்கிறாங்க என்ன.
ம். அந்த பன் மாதிரி தானே இப்ப.
அதுதானே பாருங்க.
அமெரிக்காவுல ஒரு பன் உண்டு.
ஓ நாங்கள் சொன்னமே கிட்டடியில் இதை பாருங்க, இருநூற்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பும் அது பழுதாகாமலே இருந்திருக்கு.
<laughs>
நிறைய பாட்டில்களை அவர் இவர் இவர் வந்து அப்படி அங்கே புதைத்து வைத்திருந்திருக்கிறார்.
ம்ஹ்ம்.
அப்போ என்ன காரணத்துக்காக புதைத்தார்ன்றதை தாண்டி அவர் வைத்திருந்தார். சில நேரங்களில் இந்த பழுதாகாமல் பாதுகாக்கிறதுக்காக இப்படி ஒரு வழிமுறையை செய்திருப்பார். ஆனா எல்லாருமே ஆச்சரியமா பார்க்கிறாங்க, இருநூற்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கூட இந்த பாதுகாக்கப்பட்ட பானங்களை எவ்வாறு பயன்படுத்தி இருக்கிறாங்க, அதை எப்படி பாதுகாத்திருக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
ம்
இந்த காலத்துல நடக்கிறதெல்லாம் என்ன, சில ஆண்டுகளில் பழுதாகிற நிலை தான் இப்ப இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்தில் தயாரிக்கப்பட்ட இவ்வாறான உணவுகள் நிறைய ஆண்டுகள் பழுதாகாமல் இருக்கிறவை பெரிய அளவில் உலக அளவில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம் சரி, அப்படியே பாகிஸ்தான் பக்கம் போயிட்டு வரலாம். எல்லோருக்குமே இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான செய்தியாக தான் இருக்கு. இந்த ஃபோன் எல்லாம் சார்ஜ் போடுற நேரம், லேப்டாப் எல்லாம் சார்ஜ் போடுற நேரம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்போ அண்மையில் கூட வவுனியாலே அங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்களா, எரிபொருப்பு நிலையத்தில் தீ பற்றி எரிந்தது.
ம். ஓ ஓ ஃபோனை கதைச்சு.
அவர் வந்து ஃபோனை காய்ச்சி நிற்கிறார். ஃபோனை ஏற்கனவே எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாம் கையடக்க தொலைபேசி பாவிக்க கூடாண்டு போர்டும் போட்டிருப்பாங்க.
ஓ அதாவது நீங்கள் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் எரிபொருளை நிரப்புகின்ற நேரத்தில் என்ஜினை ஆஃப் செய்ய வேண்டும்.
ஓ ஓ கட்டாயமான விதிமுறைகள்.
அதே போன்று மொபைல் போனை பயன்படுத்தக்கூடாது. இவையெல்லாம் கட்டாயமான விதிமுறைகள்.
நம்ம டாக்கள் வார வேகத்துல வந்து அடிக்கணும், பெட்ரோல் அடிக்கணும், வேகமாக போகணும் என்றதெல்லாம் ஒரு குறியா இருப்பாங்க இல்லையா?
தொடர்பில் இருக்கின்றவரை விட்டு விலக முடியாத நிலைமை.
ம் <laughs> அதான் அதான்.
ஏன் வச்சுங்க ஏன் வச்சுங்க ஏன் வச்சுங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் ஏன் எரிபொருள் நிரப்புறதுன்னா என்ன கட் பண்ணிடுவீங்களா?
ஓ போனால தானே இப்ப எல்லா பிரச்சனையும். ம் உயிரிழப்புகள், வாகன சாரதிகள் போன் காய்ச்சி. இப்போ அதிகமானவர்களும் இந்த கொழும்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா போன்ல தான் இருப்பாங்க வாகன சாரதிகள்.
ஓ அது கடமை நிமித்தம் கதைக்கிறவங்க ஒரு பக்கம், காதல் செய்கின்றவர்கள் இன்னொரு பக்கம்.
இன்னொரு பக்கம் தொல்லையா தொல்லை.
ஓ காதல் செய்கின்றவர்கள் வந்து போனை கட் பண்ணவே முடியாதான். கட் பண்ணினா அங்கால பெரிய அளவில் பெரிய குண்டுகள் வெடிக்குமா அங்கால.
ஓ அங்கால பெரிய பிரச்சனை, பாரிய பெரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியது. பாகிஸ்தான்ல ஒரு வீட்டில் வந்து லேப்டாப்பை வந்து சார்ஜில் போட்டிருக்காங்க. எதிர்பார்க்க முடியாத ஒரு சோகம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வீட்டில் டக்குண்டு வேகமாக தீ எரிஞ்சிருக்கு. தீ பற்றி எரிஞ்சிருக்கிற நேரத்தில் சிறுவர்கள் உட்பட ஒரு குடும்பம் இருவர் பலியாக இருக்கிறாங்க.
ம்.
இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது.